Fashion is something which is ongoing. It's today's trend, today's whatever is going on. Styling is something which is which comes along with you. உங்க கூடயே வர ஒரு விஷயம். இப்போ வந்து இந்த இதில் நான் காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் இதில் ஃபேஷன் பார்க்குறீங்களா, ஸ்டைலிங் பார்க்குறீங்களா? ஃபேஷன். ரெண்டு பேருமே ஃபேஷன் தான் பார்க்குறீங்க. Okay, this man is always known for his way of dressing. He's always like this. But this man, he wasn't like this. அவர் ரொம்ப அவரை வந்து ரொம்ப நார்மலாக தான் ட்ரெஸ் பண்ணுறாள். இப்போ வந்து ரொம்ப ஃபேஷன் ரொம்ப இது ஏன் நினைக்கிறீங்க? Because அவர் வந்து ஹீல் ஆயிட்டாரு. ஹீல் ஆயிட்டாருன்னா நம்ம உள்ளே இருந்து வ- அவர் அவர் வந்து இது இதுதான் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு.
ம்.
It's him, he's being happy like this. Before he wasn't being happy like that. ஆனால் he didn't know how to do it. Now he knows how to do it. இது இதை போடுறதுக்கும் ஒரு ஒரு கட்ஸ் வேணும். அதாவது அஹ், நான் போட்டுட்டு நான் போவேன், நான் நடப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்க இப்போ வந்து நம்ம வந்து கிராமத்துலேருந்து ஒரு பாட்டியை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டால் அவங்க பாடி லாங்குவேஜ் என்ன பேசும்?
நல்லா
நல்லா இருக்காது இல்லையா? ஸோ அதே பாடி லாங்குவேஜ் தான் நம்மளும் போடாத ட்ரெஸ்ஸை போட்டால் அது பேசும். நம்ம நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம கம்ஃபர்டபுளாக ஏதோ உட்காந்துட்டு இருக்கோம்னா, பட் பார்த்ததுமே தெரியும், "ஏ, ஊரா வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
கம்ஃபர்டபுள் இருக்காது.
புரியுதா? ஸோ அது இல்லாமல் இருக்கிறதுக்கு.